எவ்வளவு நேரம் தட்டிக்கிட்டு இருக்கேன், கதவு திறக்கவே மாட்டேங்குது.
தட்டிக்கிட்டு இருக்கிறது என் நெத்தியில. கதவை திறந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
பலக மாதிரியே இருக்கு உன் நெத்தி.
இருக்க இருக்கும், உள்ள வாங்க.
என்ன ரொம்ப சலிச்சுக்கிற?
என்ன பொண்ணு பார்க்க வரும்போது எங்க அப்பா கிட்ட என்ன சொன்னீங்க?
உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
இப்ப அதையா கேட்டேன்? நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வாந்தி உண்டா, ஒரு இடுப்பு வலி உண்டா?
இப்ப என்ன உனக்கு இடுப்பு வலிக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா.
திரும்பு, இடுப்புலயே மிதிக்கிறேன் வலிக்கும்.
எதுக்கு மிதிப்பீங்க? ஒரு குழந்தைக்கு வழிய காணோம், போய் அரச மரம் ஆலமரம் ஏதாவது சுத்திட்டு வாங்க.
நான் ஏண்டி அரச மரம் சுத்தணும்? இதே மாதிரிதான் என் முதல் சம்சாரம் கேட்டா, குழந்தை இல்லைன்னு. 12 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது. நான் குறிஞ்சி மலர் மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நான் மலருவேன்.
இத சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? போயும் போய் உங்களை ரெண்டாம் தரமா கட்டிக்கிட்டனே, என்ன சொல்லணும்?
நானா உன்னை கட்டிக்கிட்டேன், உங்க அப்பன் தான் என்னை கட்டி வச்சுட்டான். என் முதல் சம்சாரம் செத்த உடனே நான் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லைன்னு வைராக்கியமா இருந்தேன். உங்க அப்பா என்கிட்ட வந்து, தனியாவே இருக்கீங்களே, சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் உங்க வீடு இல்லையான்னு சொன்னேன். சரி, குடிக்க தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் உங்க வீட்டு கேணி இல்லையான்னு சொன்னேன். சரி, ராத்திரிக்கு கைகால அமுத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் உங்க வீட்டு பொண்ணு இல்லையான்னு சொன்னேன். விளக்கமாத்தாலே 2 அடி அடிச்சு உன்னை எனக்கு கட்டி வச்சுட்டான்.
இந்த வெளாவரிக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
அது சரி, என் அன்பு தம்பி எங்க?
அவர்தான் வெள்ளைக்காரன் கம்பெனியில வேலை செய்யறவராச்சே, கரெக்டா வந்துருவாரு.
அண்ணா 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 மூச்சடைக்குது.
தம்பி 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 தம்பி.
போதும் பிரிங்க. அண்ணன் தம்பி பாசம்னா இப்படித்தான் இருக்கணும்.
ஏ, இது ஏன் சட்டை இல்ல?
ஆமண்ணே.
என்னங்க உங்க சட்டை உங்க தம்பிக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு.
ஏ, இது ஏன் வாச்சாச்சே?
ஆமண்ணே.
என்னங்க உங்க வாட்ச் உங்க தம்பிக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு.
ஏ, இது என் பேண்ட் இல்ல?
ஆமண்ணே.
என்னங்க உங்க பேண்ட் உங்க தம்பிக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கு. மொத்தத்துல உங்களது எல்லாமே உங்க தம்பிக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும் போல இருக்க.
ஆமா அண்ணி.